அனைவருக்கும் காலை வணக்கம். இந்த இடங்கன்னா சேலம் பக்கத்துல இருக்கிற மேச்சேரி அப்படின்ற ஒரு இடத்துல வாரம் வாரம் புதன்கிழமை காலையில நடக்கிற சேவல் சந்தை. ஒரு பக்கம் சேவல் சந்தையும் இன்னொரு பக்கம் ஆடு சந்தையும் நடக்கும். இந்த வீடியோல பார்க்க போறது சேவல் சந்தை. சந்தை, பண்ணை, விவசாயம், ஃபார்மிங் சம்பந்தமான அக்ரிகல்ச்சர் சம்பந்தமான வீடியோஸ் பார்க்க தெரிஞ்சுக்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பார்க்க அனைவருக்குமே நன்றி. வீடியோ பார்க்க.
உங்கள் பேர் என்ன?
மாணிக்கம், எம் செட்டிப்பட்டி பெருமா கோயில்.
எந்த ஊர்ண்ணா? என்னென்ன சேவல்ண்ணா கொண்டு வந்துருக்கீங்க?
மயில், கீரி, வெள்ளை.
இது வெள்ளைங்களா?
ஆ,
இது கீரிங்களாண்ணா?
கீரி. ஆ,
என்ன வயசு இருக்கும்? என்ன வயசு? ஒரு வருஷம்.
எதுக்கு? ஆ, ஒரு வருஷத்துக்கு மேலே இருக்கும். ஒரு வருஷம் இருக்கும்.
அண்ணா ரேட் எல்லாம் வரும்?
இது 3.5, அது 3 ரூபா.
அது 3 ரூபாயா?
ம்.
அண்ணா இது வெயிட் எவ்வளோண்ணா வரும்? இதெல்லாம்
இது 4 கிலோ வரும். அது 3 கிலோ வரும்.
4 கிலோ வருங்களா?
ம், அது 3 கிலோ. ஆ
அண்ணா வேறு ஏதாவது சந்தைக்கு போகிறீங்களா?
ஆ, கொங்கனாவரம். ஆ, செவ்வாய் சந்தை, வியாழக்கிழமை, மேச்சேரி.
அண்ணா உங்கள் ஃபோன் நம்பர் தான் பேசுகிறேன்.
97 88 41 21 51.
கிளிமுக்கு சேவலுங்களா? எவ்வளோ ஒரு வருஷம் இருக்குமா? ஒரு வருஷம் இருக்கும் கிளிமுக்கு சேவல்.
ஒரு வருஷம் இருக்குன்னு சொல்ல கேட்க.
ஒரு வருஷம் இருக்கும் கிளிமுக்கு சேவல். எவ்வளோ வெயிட்? எவ்வளோ வரும்? வெயிட் எதாவது இருக்குமா? 2.5 கிலோ 3 கிலோ இருக்குமா? எவ்வளோ ரேட் எவ்வளோ வருது?
ரேட்டு வந்து 3500.
3500 ரேட் சொல்றீங்களா? வல்லூருங்களா? ஒரு வயசு இருக்குமாண்ணா? ஒரு வயசு இருக்குமா? ஒரு வருஷம் இருக்குமா? ஆ விலை எவ்வளோண்ணா? இது விலை எவ்வளோ ரேட்டு? 3500 ரூபா. உங்கள் பேர்?
அஜித்.
எந்த ஊர்ண்ணா?
மேச்சேரி.
எப்படிண்ணா வாரம் வாரம் வரீங்களா?
6 வாரம் வரும்.
என்ன என்ன சேவல்ண்ணா அது?
பூதி பூதி.
என்ன வயசு என்ன? ஒரு வருஷம் இருக்குமா?
ஆ, ஒரு வருஷம் ஆகும்.
எவ்வளோ வெயிட் எவ்வளோ?
வெயிட்டு 3 கேஜி வரும்.
விலை எவ்வளோ? ரேட் எவ்வளோ?
2500.
வேறு ஏதாவது வச்சுருக்கீங்களா வீட்டில்?
இருக்குது இருக்குது.
வேறு என்ன ரகம் வச்சுருக்கீங்க? வேறு என்ன ப்ரீடு?
எல்லாம் மயில், கீரி, கருப்பு, சுள்ளி எல்லாம் இருக்கு.
வேறு ஏதாவது சந்தைக்கு போகிறீங்களா?
இங்கே தான் இது ஒரு சந்தை. கொங்கனாவரம் போங்க.
உங்கள் ஃபோன் நம்பர் இருந்தால் கொடுங்க.
ஆ, இருக்குது.
சொல்லுங்கள்.
8124852607.
உங்கள் பேர்?
அஜித்.
நீங்கள் கொண்டு வந்துருக்கீங்களா? நீங்கள் கொண்டு வந்ததா?
ஹரிக்குமார், முத்தநாயகன்.
எந்த ஊர்ண்ணா? என்ன என்ன பிரீட்ண்ணா அது? மயிலுங்களா?
ஆ, மயில்
வயசு எவ்வளோ இருக்கும்?
மயில், செங்கருப்பு, காகம் எல்லாமே இருக்குது.
இப்போ வேறு ஏதாவது சந்தைக்கு போகிறீங்களா?
கொங்கனாவரம் போவோம்.
ரேட் எவ்வளோ? விலை எவ்வளோ?
5 ரூபா வரும்.
அண்ணா ஃபோன் நம்பர் தான் சொல்லுங்க.
ஆஹா, ஃபோன் நம்பர் எனக்கு தெரியாது.
சரி ஓகே. அண்ணா இது என்ன கட்டு சொல்லுங்களா? என்ன ரகண்ணா?
ஊதி வள்ளூர்.
பூரி வல்லூருங்களா? இல்லை வயசு நான் ஒரு வருஷம் இருக்குங்கண்ணா.
ஒரு வருஷம், ஒரு வருஷம் 2 மாதம்.
ரேட் எவ்வளோண்ணா? விலை எவ்வளோண்ணா?
3.5.
3.5ங்களா? இது வெயிட் எவ்வளோண்ணா கூட வருது?
4 கிலோ.
4 கிலோ வருங்களா? பூரி வல்லூருங்களா?
மேலும் வரும் நாட்கள்ல வரும் வாரங்கள்ல சந்தை, பண்ணை, விவசாயம், ஃபார்மிங், அக்ரிகல்ச்சர் சம்பந்தமான வீடியோஸ் பார்க்க தெரிஞ்சுக்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பார்த்த அனைவருக்குமே நன்றி, வணக்கம்.